Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. My dear Chellakutis, how many pillars of Islam are there? What are they? இஸ்லாத்தில் எத்தனை தூண்கள் உள்ளன? அவை யாவை? சொல்லுங்க. There are five pillars of Islam. They are Ash-Shahada, Salah, Zakah, Saum, Hajj. அப்போது இதில் எப்படி சொல்லுவோம்? ஷஹாதா அப்படின்னா என்ன? To bear witness that there is no deity who has the right to be worshipped in truth except Allah and that Muhammad is his messenger. அரபிக்கில் எப்படி சொல்லுவோம்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாஹ், ஸலானா என்ன? எஸ்டாப்ளிஷிங் த ப்ரேயர், அதாவது தொழுகையை நிலைநாட்டுதல். அடுத்தது ஜக்கா, பேயிங் த ஆப்ளிகேட்டரி சேரிட்டி, அதாவது கட்டாய கடமையான தர்மத்தை நிறைவேற்றுவது. அடுத்தது அசௌம். அசௌம் அப்படின்னா நோன்பு, fasting in the month of Ramadan, ரமதானில் நோன்பு வைப்பது, ரமதான் மாதத்தில் நோன்பு பிடிப்பது. அடுத்தது அல் ஹஜ், making the pilgrimage to the house of Allah for the one has the capability, அதாவது யாரால் இயலுமோ, உடலாலும் அதாவது பொருளாலும் யாரால் வந்து செல்வத்தாலும் வந்து இயலுமோ அவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது அல்லாஹ்வினுடைய வீட்டை யாத்திரை செய்யணும். சரியா? அல்ஹம்துலில்லா. அடுத்தது who created you? Allah சுப்ஹானஹு வ தஆலா created me and created all of the creation. Who created you? உன்னை படைச்சது யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை படைத்தான். அது மட்டும் இல்லை, அவனுடைய படைப்புகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் படைச்சிருக்கிறான். அடுத்தது why did Allah சுப்ஹானஹு வ தஆலா created us? அல்லாஹ் நம்ம ஏன் படைச்சான்? He created us to worship him. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்குவதற்காக நம்மை படைத்தான். ஓகே, what is worship? வழிபடுதல் என்றால் என்ன? What is worship? It is an all comprehensive word that Allah loves and is pleased with from statements and actions that are apparent and hidden. One more time நான் சொல்கிறேன், திரும்ப கேளுங்க. It is an all comprehensive word that Allah loves and is pleased with from statements and actions that are apparent and hidden. வழிபடுதல் அப்படின்னா என்ன? அதாவது வணக்கம். வழிபடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, வணக்கம்னா உள்ரங்கமான அல்லது வெளிப்படையான சொற்கள் செயல்கள் ரீதியில் அல்லாஹ் விரும்பக்கூடிய சகல விஷயங்களும் மேலும் அவைகளுக்கு முரண்பாடான அல்லது எதிரானவைகளில் இருந்து நீங்கி இருத்தலும் வணக்கமாகும்.
ஓகேவா? திரும்ப சொல்லலாமா? வணக்கம் அப்படின்னா உள்ரங்கமாக இல்லைன்னா வெளிப்படையாக, நம்ம மனசுக்குள்ளார வச்சுருந்தாலும் சரி, வெளியில் பேசினாலும் சரி, ஓகேவா? பேசினாலும் சரி, சொற்களால் சொற்களாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, ஓகேவா? இந்த மாதிரி அல்லாஹ் வந்து விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களுமே வணக்கம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போது நமக்கு பிடிச்ச சொற்கள், பிடிச்ச வந்து செயல்கள், அல்லாஹுக்கு விருப்பமான சொற்களும் செயல்களும் செய்கிறோம். அதுக்கு ஆப்போசிட்டில் அல்லாஹுக்கு பிடிக்காதது, முரணானது, எதிரானது, இதுலேருந்து எல்லாமே நம்ம நீங்கி இருக்கிறதும் நீங்கி இருக்கிறதும் இபாதா தான், வணக்கம் தான், வழிபடுதல் தான். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அல்லாஹுக்கு வந்து நம்ம குரான் ஓதுனா ரொம்ப பிடிக்கும் தானே? ஓகே, அப்போ கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி நம்ம தொழுதா அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? அப்போ நம்ம கண்டிப்பாக தொழுவணும் இல்லையா? அப்போது அதை சொல்லாலும் செயலாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? நம்ம குரான் ஓதுறோம், தொழுகிறோம், அல்லாஹுடைய வார்த்தைகள் எல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லையா? செயல்படுத்துகிறோம் இல்லையா? இதெல்லாம் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் இபாதா, இதெல்லாம் வணக்கம், வழிபடுதல். சரி, இப்போது அதுக்கு முரணாக இருக்கிறது, எதிரான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? தொழுகாமையே இருக்கிறது, அப்புறமா குரான் ஓதாமையே இருக்கிறது, இல்மை வந்து கற்றுக்காமையே இருக்கிறது, இதெல்லாம் அல்லாஹுக்கு பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. அப்போது இதுலேருந்து நீங்கி இருக்கிறதும் இபாதா தான். சரியா? ஓகே. அப்போது இந்த மாதிரி அல்லாஹுக்கு பிடிக்காத செயல்கள் செய்யாமல் அதுலேருந்து நீங்கி இருக்கிறதும் என்னது? வணக்கம், வழிபடுதல் தான். ஓகே, புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அல்ஹம்துலில்லா. சரி, what is the only religion that Allah will accept? The religion of Islam. Okay, எந்த ஒரே ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்? இஸ்லாம் அப்படிங்கிற மார்க்கத்தை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்குவான். ஓகேவா? அல்ஹம்துலில்லா.